Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்நாக் ரெசிபிஸ் பார்க்கலாங்க. இது நல்ல பாரம்பரியமான பலகாரங்கள், பண்டிகை காலங்களில் செய்யறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை ஈவினிங் டைம் டீ டைம் ஸ்நாக்காக செய்யறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்குறது நல்ல ஒரு மொறு மொறு காரவடை, கூடவே பச்சைப்பயிறு சுய்யம். இது ஒரு ஸ்வீட்டு, ஒரு காரம். இந்த பச்சைப்பயிறு சுய்யம் ஒரு அருமையான பாரம்பரியமான பலகாரம், நல்ல ஹெல்த்தியான ஒரு பலகாரமும் கூட. அதே மாதிரி காரவடையும் சூப்பராக இருக்குங்க, மொறு மொறுன்னு. ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி
நல்ல மொறு மொறுன்னு சுவையான காரவடை. இது ஒரு பாரம்பரியமான பலகாரம். திருநெல்வேலி சைடு ரொம்ப ஸ்பெஷலாக செய்வாங்க. மோஸ்ட்லி எல்லா டீ கடைகள்லையும் கிடைக்கும். நல்ல மேலே மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக, உள்ள சாஃப்டாக, அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம யூஸ்வலாக செய்கிற பருப்பு வடை, உளுந்து வடை, இதை விடவே இந்த வடை வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இங்கே ஒரு ஸ்பெஷலான பருப்பு உளுந்து எல்லாம் சேர்த்து அரைச்சி இந்த வடை செய்கிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே சமயம் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும் ரெசிபி. ரொம்ப பக்குவம் பார்த்து மாவெல்லாம் ஆட்டணுங்கிற அவசியம் இருக்காது. இங்கே சொல்கிற ஒரு சில டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சாவே போதும். அதிகம் எண்ணெய் இழுக்காத ஒரு பர்ஃபெக்டான மொறு மொறு வடை கண்டிப்பாக செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் ரெசிபி. நம்ம விசேஷ நாட்களில் டீட்டெயில்டாக வடை பாயாசமோட நம்ம சமைக்கும்போது இந்த வடை வந்து நம்ம ரொம்ப குயிக் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். பர்ஃபெக்டாக டேஸ்ட்டாகவும் இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அது சுட சுட சாப்பிடும்போது கண்டிப்பாக ஒன்று ரெண்டோடெல்லாம் நிறுத்த முடியாது. அதிகமாக தான் எல்லாருக்குமே சாப்பிட தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அது ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த வடைக்கு நம்ம பருப்பு ஊற வச்சிடலாங்க. நான் இங்கே ஒரு ஃபுல் கப்புக்கு, அதாவது இரநூத்தி ஐம்பது கிராம் பட்டாணி பருப்பு எடுத்திருக்கிறேன். காய்ந்த பட்டாணி பருப்பு, இதை வடைப்பருப்புன்னு சொல்லுவாங்க. பாரம்பரிய பலகாரமான இந்த காரவடை பட்டாணி பருப்பும் உளுந்தும் சேர்த்து செய்கிறது தான் காரவடை. மோஸ்ட்லி டீ கடைகளில் இந்த பட்டாணி பருப்பு சேர்த்து தான் மசால் வடை செய்வாங்க. ரொம்ப நல்ல மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வடைப்பருப்புன்னு சொல்லுவாங்க. எல்லா கடைகள்லையும் மோஸ்ட்லி கிடைக்கும், ஆன்லைன்லேயும் கிடைக்கிது. கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்குறேன். ஸோ இங்கே ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு பட்டாணி பருப்பு எடுத்து ஒரு பவுலில் சேர்த்தாச்சு. கூடவே ஐம்பது கிராம் அளவுக்கு உளுந்தம்பருப்பு. ஸோ கார வடை பட்டாணி பருப்பும் உளுந்தம்பருப்பும் அஞ்சுக்கு ஒன்றுங்கிற ரேஷியோவில் சேர்த்து அதை பக்குவமாக அரைச்சி செய்கிறது தாங்க கார வடை. ரொம்ப நல்லா மொறுமொறுன்னு வரும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு பருப்புலையும் தனித்தனியாக தண்ணி விட்டு நல்லா ரெண்டு மூணு வாட்டி கழுவி நம்ம ஊற வச்சிடலாங்க.
இங்கே ரெண்டும் கழுவியாச்சு. இப்போ நல்லா தண்ணி விட்டு ஊற வச்சிடலாம். மினிமம் ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஆட்டி வடை செய்ய போகிறோம். புதுசாக சமைக்க பழகிறவங்களுக்கு சொல்கிறேங்க, கடலைப்பருப்பு வேறு, பட்டாணி பருப்பு வேறு. கடலைப்பருப்பு சன்னா தால், பட்டாணி பருப்பு ஸ்பிளிட்டட் பீஸ் தால். எல்லா கடைகள்லையும் கிடைக்கும், ஆன்லைன்லேயும் கிடைக்கிது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்குறேன். இப்போ ஒரு மூன்றரை மணி நேரம் ஆச்சு. பட்டாணி பருப்பும் நல்லா ஊறிடுச்சு, அந்த உளுந்தம்பருப்பும் நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. இப்போ நல்லா சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். மிக்சிலையும் அரைக்கலாம், கிரைண்டர்லேயும் அரைக்கலாம். கிரைண்டரில் நம்மளுக்கு குயிக்காக வேலையாகும், மாவு நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும், வடையும் நல்லா மொறு மொறுன்னு வரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கிரைண்டரில் அரைக்க ட்ரை பண்ணுங்கள். சப்போஸ் இல்லைங்க மிக்சியில் அரைக்கிறதா எங்களுக்கு சௌரியம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃப்ளஃபியாக அரைச்சிக்கோங்க. நான் இங்கே கிரைண்டரில் அரைச்சிக்கிறேங்க. நல்லா ஊறின பட்டாணி பருப்பு உளுந்தம்பருப்பு ரெண்டு கலந்தே சேர்த்தாச்சு. நல்லா போட்டு விட்டு கொஞ்சமாக மட்டும்தாங்க தண்ணி விடணும். அதாவது நான் இங்கே ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டுமே தான் தண்ணி விட்டுக்கிறேன், அதிகமாக தண்ணி விட வேண்டாம். நல்லா ஊறின பருப்பு கடகடன்னு ஃப்ளஃபியாக அரைச்சிரும். அதாவது நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தால் ஒரு எட்டு டு பத்து நிமிஷம் மட்டுமே அரைங்க, நல்ல ஃப்ளஃபியாக மாவு வந்துடும். அதிகம் நேரம் அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால் கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டு கொஞ்சம் ஃப்ளஃபியாக அரைச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க. மாவு பாருங்கள் நல்லா ஃப்ளஃபியாக அரைப்பட்டுருச்சு. அப்படியே தொட்டால் காற்று மாதிரி இருக்குது. உளுந்தம்பருப்பு பட்டாணி பருப்பு பாருங்கள் எவ்வளோ நல்லா அரைப்பட்டுருச்சு. அவ்வளோதாங்க. நம்ம இனி கிரைண்டரை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மாவை வெளியே எடுத்துடலாம். இதுக்கு மேலே அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இங்கே வடைக்கு சேர்க்க வேண்டிய மற்ற பொருட்களெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. அதாவது வெங்காயம் பச்சை மிளகாலாம் கட் பண்ணி வச்சாச்சு. அது என்னென்னு சேர்த்துட்டே பார்த்துடலாம். மாவு ஒரு அகலமான பவுலில் எடுத்து வச்சாச்சு. மாவு பாருங்கள் இந்த மாதிரி ஃப்ளஃபி அண்ட் சாஃப்டாக இருக்கணும். இப்போ எடுத்து வச்சுருக்கிற பொருளெல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு நான் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. நல்ல கிறிஸ்பியாக வரும் வடை. சப்போஸ் மாவு கொஞ்சம் லூஸாகிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அரிசி மாவு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இந்த வடைக்கு பொறுத்த வரைக்கும் அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம் நல்லாவே. அடுத்தது நல்ல பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், கூடவே பொடியாக நறுக்குன பச்சை மிளகா ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பொடியாக நறுக்குன கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை. அடுத்தது இஞ்சி, இது வந்து மஸ்ட்டு. அதாவது ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்ல பொடியாக நறுக்கி கண்டிப்பாக சேர்த்துக்கங்க. ஜீரணத்துக்கும் நல்லது, நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். அடுத்தது நல்ல பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி, கூடவே தேவையான அளவு உப்பு. அவ்வளோதாங்க, எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. நீ நல்லா கலந்து வச்சிடலாம்.
வடை மாவு ரெடி. இந்த வடை மாவை பொறுத்த வரைக்கும் நம்ம உருட்டியோ தட்டியோ அந்த ஷேப் கொண்டுட்டு வந்துட்டு நம்மளால் பொரிச்செடுக்க முடியாது. அப்படியே எடுத்து உருட்டி உருட்டி எண்ணெயில் போட்டுறணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாகவும் வரும், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம உருட்டி எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம். இங்கே பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் கடாயில் விட்டு சூடு பண்ணியாச்சு. இங்கே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு கையை இப்படி நனைச்சிட்டு நம்ம இந்த வடை மாவை எடுத்து உருட்டி போட்டுடலாம். அது பாத்திரத்தோட எட்ஜுக்கு மாவை கொண்டு வந்து இப்படி எடுத்து உருட்டி இப்படி போட்டுறணும். டக்கு டக்குன்னு போட்டு விட்டுறலாங்க. அவ்வளோதான், போட்டாச்சு. இனி ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா பொரிச்செடுக்க வேண்டியது தான். திருப்பி திருப்பி போட்டு நல்லா பொரிச்செடுக்கலாம். ஸ்டவ்வை மட்டும் கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா உள்ள வரைக்கும் வெந்து வரும், மேலே நல்லா கிறிஸ்பி அண்ட் க்ரன்ச்சியாக இருக்கும். பாருங்கள், நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தாச்சு. ஆயிலில் அந்த பபிள்ஸ் நல்லா கம்மியானதுக்கப்புறம் நம்ம ஆயிலை விட்டு வெளியே எடுத்துடலாம். அப்படின்னா உள்ள வரைக்கும் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். ஸோ பபிள்ஸ் கம்மியாயிடுச்சு. இப்போ நம்ம ஆயிலேருந்து வெளியே எடுத்துடலாம். இப்படி ஒரு டிஷ்யூவில் போட்டு விட்டுருங்க. மோஸ்ட்டாக இந்த வடைக்கு பெருசாக எண்ணெய் இழுக்காது, ரொம்ப நல்ல கிறிஸ்பியாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக நல்ல வாசனையாக இருக்கும். அதை நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணாவே உங்களுக்கு அது புரியும். அடுத்த அடசலும் அதே மாதிரி தாங்க. அந்த பாத்திரத்தோட ஓரத்துக்கு கொண்டுட்டு வந்துட்டு எடுத்து எடுத்து நம்ம உருட்டி போட்டு விட்டுறலாம். இதில் வந்து ஷேப்பெல்லாம் நம்ம கொண்டு வர முடியாது, ஏன்னா மாவு வந்து நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். அதனால தான் இது பொரிச்சு எடுக்கும்போது வடை ரொம்ப கிறிஸ்பியாக வரும். அதே மாதிரி எண்ணெய் அதிகமாக இழுக்காது, ரொம்ப நல்லா இருக்குங்க. அது நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அவ்வளோதாங்க, சுவையான கார வடை நல்ல மொறு மொறுன்னு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கிறிஸ்பி அண்ட் க்ரன்ச்சியாக ரொம்ப நல்லா இருக்குங்க. மேலே நல்ல மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்ல சாஃப்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிடணும்னு தோணும், அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது சுட சுட சாப்பிட ஆரம்பித்தா கண்டிப்பாக ஒன்று ரெண்டு வடையோடு நிறுத்தவே முடியாது. மினிமம் ஒரு ஏழு எட்டு வடைனாலும் சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபியும் கூட, டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். ஸோ ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த மொறு மொறு காரவடை ரெசிபியை செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இப்போ அடுத்த ரெசிபியாக நல்ல சுவையான ஒரு ஸ்நாக் ரெசிபி, Pachapayuru suzhiyam. இதனால ஒரு பாரம்பரியமான ஒரு ஸ்நாக் ரெசிபிங்க. நல்ல மேலே மொறு மொறுன்னு உள்ள சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டான அந்த பூரணம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஹெல்த்தியானதும் கூட. ஏன்னா இங்கே பூரணம் வந்து பச்சைப்பயிறு வச்சு செய்கிறோம். நல்ல சத்தான பச்சைப்பயிறு, நாட்டு வெல்லம், தேங்காய் எல்லாம் கரெக்டான அளவில் சேர்த்து பூரணம் பண்ணி அதை நல்ல ஒரு மாவில் டிப் பண்ணி கோட் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். வா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு சிம்பிளான ரெசிபி தான், நம்ம ஈஸியாகவும் பண்ணிடலாம். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே ஒரு கப் அளவுக்கு நல்ல பச்சை பயிறு எடுத்துருக்குறேங்க.
பச்சைப்பயிறு கண்டிப்பாக ரொம்ப சத்தானது. இதில் நிறைய புரோட்டீன் சத்து இருக்குது, நல்ல நார்ச்சத்து இருக்குது. அடிக்கடி நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. அதுவும் இந்த பச்சைப்பயிறு வச்சு இந்த ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு தரும்போது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பச்சைப்பயிரை நம்ம ஒரு பேனில் போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்குவோம். வறுத்துட்டு நம்ம வேக வைக்கும்போது அது குயிக்காக வெந்துடும். ஸோ நல்லா வறுத்துருவோங்க. நல்லா சூடான பேனில் போட்டு விட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வறுத்து விடுவோம். பச்சைப்பயிறு நல்லா கொஞ்சம் வறுப்பட்டு கொஞ்சம் கலர் மாறி நல்லா வாசனை வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வறுத்துக்கணுங்க. பாருங்கள், பச்சைப்பயிறு நல்லா கொஞ்சம் கலர் மாதிரி இருக்கிறது தெரியுது, நல்லா வாசனை வருது. அவ்வளோதாங்க, பச்சைப்பயிறு நல்லா வறுப்பட்டுருச்சு. நீ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டு வறுப்பட்ட பச்சைப்பயிறு எடுத்து நம்ம குக்கரில் சேர்த்துருவோம். குக்கரில் சேர்த்தாச்சு. நல்லா தண்ணி விட்டு ரெண்டு மூணு தடவை அலசி கழுவிடுவோம். பாருங்க, பச்சைப்பயிறு நல்லா கழுவியாச்சு. இப்போ பச்சைப்பயிறு வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். ஒரு ரெண்டு ரெண்டரை டம்ளர் தண்ணி சேர்த்தா சரியாக இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. குக்கரை ஸ்டவ்வில் வச்சு விட்டு குக்கர் மூடியை போட்டு வெயிட் வச்சு விட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசிலுக்கு நம்ம வேக வச்சு எடுத்தால் பர்ஃபெக்டாக பருப்பு வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம பூரணம் பண்ணிடலாம். ஸோ நாலு விசில் வந்து அந்த ஸ்டீம் ப்ரெஷர்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், பச்சைப்பயிறு நல்லா பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. இப்போ இதை லைட்டாக மசிச்சு விட்டுருவோம். ஒரு உட்டன் மத்து அல்லது இந்த மாதிரி ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுருவோங்க. ஓரளவுக்கு மசிச்சு விட்டால் போதும், ரொம்ப பேஸ்ட் மாதிரி ஆக்க வேண்டாம். பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு மசிச்சாச்சு. இப்போ இதை சர்க்கரை தேங்காவோட வதக்கி நம்ம பூரணம் பண்ணிடலாம். இப்போ இங்கே ஒரு அடிகனமான பேனில் வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கிற பச்சைப்பயிரை கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. இப்போ இதில் சர்க்கரை தேங்காய் எல்லாம் சேர்த்து வதக்குனா பூரணம் ரெடி ஆயிரும். இப்போ இதை நல்லா வதக்கிடுவோம். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லத்தை கரைச்சும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இங்கே நல்லா சுத்தமான நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒன்றரை டம்ளர் அளவுக்கு, அதாவது எந்த டம்ளரில் பச்சைப்பயிறு அளந்துக்கிட்டோமோ அதே டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். இது சரியாக இருக்கும். இல்லை தித்திப்பு அதிகமாக வேணுங்கிறவங்க இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். எடுத்துக்கிட்ட நாட்டு சர்க்கரையை கம்ப்ளீட்டாக வதக்கிட்டு இருக்கிற பச்சைப்பயிரில் சேர்த்தாச்சுங்க. நீ நல்லா இன்னும் ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கி விடுவோம். இந்த நாட்டு சர்க்கரை இந்த பச்சைப்பயிரோடு கலந்து அப்படியே இளகி வரும், கொஞ்சம் லூஸ் ஆகும். அதுக்கப்புறம் திரும்ப நம்ம கிளற கிளற கெட்டிப்பட்டுரும். உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு அப்படியே நம்ம கிளறி எடுத்துடலாம். இப்போ நல்லா கிளறி விடுவோம். நல்லா ஈவனாக அந்த பச்சைப்பயிரோட நல்லா நாட்டு சர்க்கரையை கிளறி விடுவோம்.
பாருங்கள், கம்ப்ளீட்டாக சர்க்கரை நல்லா கரைஞ்சி நல்லா லூஸ் ஆயிடுச்சு. இன்னொரு மூணு நாலு நிமிஷம் அப்படியே கிளற கிளற இது அப்படியே திரும்பவும் கெட்டிப்பட்டுட்டு வரும். இந்த ஸ்டேஜில் தேங்காய் சேர்த்துக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக பொடியாக துருவின தேங்காய் ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்தாச்சுங்க. நம்ம தேங்காய் சேர்த்து கிளற கிளற எல்லாம் குயிக்காக எல்லாம் ஒன்று சேர்ந்து குயிக்காக கெட்டிப்பட்டுரும். பாருங்கள், எல்லாம் ஒன்று சேர்ந்து கெட்டியாயிட்டு வர்றது அப்படியே நம்மளுக்கு தெரியுது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டுருவோம். ஏலக்காய் பொடி போடும்போது தான் அந்த ஸ்வீட் வாசனை நல்லாயிருக்கும். எல்லாம் நல்லா கலந்து விட்டுருவோம். இன்னொரு ரெண்டு மூணு நிமிஷம் கிளறி விட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா கெட்டியானது தெரியுது. பாத்திரத்தில் ஒட்டாமல் அப்படியே சுருண்டு வருது. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். ஆற ஆற கண்டிப்பாக கெட்டிப்பட்டுரும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு தட்டில் எடுத்து மாற்றி வச்சுருவோம். ஸோ குயிக்காக ஆறி வரும். அதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நம்ம செஞ்சு வச்ச பூர்ணம் நல்லா ஆறிடுச்சு. கைப்பறுக்கிற சூடு வந்துருச்சு. இப்போ இனி இதை உருண்டை பிடிச்சிடலாம். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிருவோம். நான் இங்கே ஒரு நெல்லிக்காய் சைஸ் உருண்டைகளாக பிடிச்சி வைக்கிறேன். பெரிய நெல்லிக்காய் சைஸ் உருண்டைகளாக. பாருங்க, பூரணம் எல்லாமே இப்படி உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. அடுத்தது இதை டிப் பண்ணி ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம மேல் மாவு ரெடி பண்ணிக்கணும். இங்கே ஒரு அகலமான பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்கிறதுக்கு வேண்டி. அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் உப்பு, கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு நல்லா ஈவனாக ஒரு தடவை கலந்து விட்டுருவாங்க. இப்போ சேர்த்துட்ட பொருளெல்லாம் எல்லாம் நல்லா ஈவனாக கலந்தாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இங்கே தேவையான அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். அதாவது நம்ம தின்னான தோசை மாவு பக்குவத்துக்கு இந்த மாவை கலந்துக்கணும். அந்த உருண்டை மேலே ஒரு தின் லேயர் ஆஃப் கோட்டிங் இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம உளுந்து அரிசியை ஒரு பர்டிகுலர் ரேஷியோவில் ஊற வச்சு அரைச்சி பூரணத்தை டிப் பண்ணியும் ஃப்ரை பண்ணி எடுக்கலாங்க. அல்லது இட்லி மாவில் நம்ம டிப் பண்ணி எடுத்தும் ஃப்ரை பண்ணலாம். அது ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும். பட் இப்படி பேக்கரி ஸ்டைலில் மைதா மாவும் அரிசி மாவும் கலந்து நம்ம பூரணத்துக்கு மேல் மாவு செஞ்சு அதை டிப் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு நாள் வச்சு கூட சாப்பிடலாம். ஸோ நான் இங்கே மைதா அரிசி மாவை வச்சு இந்த மேல் மாவு செஞ்சுக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்படி விரல் வச்சா இப்படி மேலே ஒரு லேயர் ஆஃப் மாவு கோட் ஆகணும். ஒரு தின்னான தோசை மாவு பக்குவத்துக்கு இருக்கணும். அதுதான் கரெக்டான பக்குவம். மேல் மாவு ரெடி, பூரணமும் ரெடியாக இருக்குங்க.
இப்போ இந்த பூரணத்தை மேல் மாவில் போட்டு டிப் பண்ணி சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்செடுத்தா Suyyam ரெடி ஆயிரும். ஆல்ரெடி நல்லா வெந்த பருப்பு வச்சு பூரணம் பண்ணியிருக்கோம். இப்போ மேல் மாவு மட்டும் நல்லா ஃப்ரை ஆகி வரணும். ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூரணத்தை பொறுமையாக இந்த மாவில் நல்லா புரட்டி எடுத்து ஒரு தின்னான லேயர் கோட்டானதுக்கப்புறம் நம்ம சூடான எண்ணெயில் அப்படியே போட்டு விட்டுறணும். நல்லா அடுக்கி விட்டாச்சு. இப்போ திருப்பி திருப்பி போட்டு நல்லா எல்லா சைடும் ஃப்ரை ஆகிற மாதிரி ஃப்ரை ஆக விட்டுட்டு நம்ம வெளியே எடுத்துடணும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அந்த உள்ள பூரணம்லாம் ஒன்றும் வெளியே வரல, கரெக்டாக நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த சுய உருண்டைகளை வெளியே எடுத்துருவோம். இதே மாதிரி மீதி இருக்கிற பூரணங்களையும் இந்த மேல் மாவில் கரெக்டாக கோட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டா அவ்வளோதாங்க, சுவையான Suyyam ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. இது பச்சைப்பயிறு வச்சு செஞ்ச Suyyam, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் ஹெல்த்தியானதும் கூட. ஏன்னா பச்சைப்பயிறு நல்ல ஒரு அருமையான புரோட்டீன் சத்து நிறைந்த பருப்பு. அதில் இந்த Suyyam ஸ்வீட்டெல்லாம் பண்ணும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. மேலே நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக உள்ள சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக அந்த பூரணம் கடித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க பெரியவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு பாரம்பரியமான பலகாரம், ஈஸியான ரெசிபி, எல்லாரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த சின்ன சின்ன டிப்ஸுகளோட நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.